வணக்கம் மக்களே. virat kohli நினைச்சா மட்டும் கப்பு வாங்கி கொடுத்துட முடியாது அப்படின்னு ஏபிடி பேசியிருக்காரு. அப்படி என்ன சொல்லிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆர்ஆருக்கும் ஆர்சிபிக்கும் நடந்த எலிமினேட்டர் ரவுண்ட்ல ஆர்சிபி அணி படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த தடவையாவது கோப்பையை கைப்பற்றியே ஆகணும்ன்ற வெறியோட பிளே ஆஃப் குள்ள நுழைஞ்சாங்க ஆர்சிபி அணி. ஆனா கனவு கலைஞ்சு வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. வழக்கம் போல virat kohli தன்னோட பங்களிப்பை கொடுத்தாரு. ஆனா ஃபீல்டிங்ல ஆர்சிபி வீரர்கள் சிறப்பா செயல்படல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய கேட்ச்களை தவற விட்டுட்டாங்க. வாழ்வா சாவா அப்படின்ற போட்டின்னு தெரிஞ்சும் கூட இப்படி விளையாண்டதுதான் ஆர்சிபியோட தோல்விக்கு காரணமா அமைஞ்சது. ட்ரெண்ட் போல்ட் மற்றும் அஸ்வின் ஆர்சிபி பேட்ஸ்மேன்களை அடிக்கவே விடல. சஹால் மற்றும் ஆவேஷ்கான் ஓவர்ல தான் அதிகமான ரன்களே போச்சு. அப்படியும் ஒரு நல்ல டஃப் கொடுத்து 170 எடுத்துட்டாங்க ஆர்சிபி. அந்த முக்கியமான கேட்ச்களை மட்டும் தவற விடாம இருந்திருந்தாங்கன்னா ஆர்சிபி அணி வின் பண்ணிருப்பாங்க. இந்த முறையும் ஆர்சிபியோட கப்பு வாங்கணும் அப்படின்ற கனவு கலைஞ்சு போச்சு. இப்போ ஏபிடி இந்த தோல்வியை பத்தி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, விராட் பேட்டிங் ஃபீல்டிங்னு எல்லாத்துலயும் வெறித்தனமா இருக்காரு. பேட்டிங்ல சொதப்புனா கூட ஃபீல்டிங்ல அதை சரி பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா மத்த பிளேயர்ஸ் கிட்ட அந்த வெறித்தனம் இல்ல. அவர் மட்டுமே அப்படி இருந்து பிரயோஜனமே இல்ல. மத்த எல்லாருமே அப்படி இருக்கணும். அவர் மட்டும்தான் எல்லா சீசன்லயும் ஆடுறாரு. மத்த யாரும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்க மாட்டாங்க. கோலி இருக்கிற வரை ஆர்சிபி டீம் இப்படித்தான் இருக்கும். கோலி வேற பிரான்சைஸ்க்கு ஆடி இருந்தா, தன்னோட எஃபெக்ட கொடுத்திருந்தா இந்நேரம் அந்த டீம் 5-6 கப்பு கூட வாங்கியிருப்பாங்க. இதுக்கு மேலையும் கோலி ஆர்சிபிக்கு ஆடுறதை விட வேற டீமுக்கு போறது ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி ஏபிடி பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.